இருந்தா வாழ்க்கை மாறிடும், மாறாது. வாழ்க்கை மாறுவதற்கு தேவைப்படக்கூடிய எஃபர்ட்டை நீங்க தான் எடுக்கணும். Because it is your goal that you need to chase. நீங்க தான் அதை பின்னால துரத்தணும், ஓடணும், கஷ்டப்படணும், அதுக்காக பார்க்கணும். நமக்கு இன்னொரு ஒரு பக்கம் எப்படி டீம் வேணும்னு சொல்றோம், அது மாதிரி இன்னொரு பிரச்சனை இருக்கு. உங்க கோலை யாராவது நிறைவேற்றணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்க கோலோட வேல்யூ யாருக்குமே தெரியாது. நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என் குடும்பம் ஒத்துழைக்கல, நான் இவ்வளவு தூரம் யோசிக்கிறேன், என் மாமனார் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணல, என் நண்பர்களே புரிஞ்சுக்கல. உங்க கோல்ல அடுத்தவன் புரிஞ்சுக்கணுங்கிற எந்த அவசியம் கிடையாது. After all, it is your goal, it is your dream, you have to chase it, இல்லையா? உங்கள் கனவுகளை நீங்கள் தான் துரத்தணுமே ஒழிய மத்தவன் துணை கொண்டு அதை துரத்தணும்னு நினைக்காது. அதனால நிறைய பேர் பிசினஸ் ஆரம்பிக்கிறப்ப இந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்க அப்பா பணம் கொடுக்கல, என்னுடைய அறிவை அவர் புரிந்து கொள்ளவில்லை, எங்க சித்தப்பா ஹெல்ப் பண்ணல, அவ்வளவு பணம் வச்சிருக்காரு மாமா பண்ணல, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது உங்களுடைய கோல். உங்க கோல் கரெக்டா இருக்குன்னா பேங்க் லோன் கொடுக்கும், போய் பேங்க்ல வாங்கிக்கோங்க. எதுக்கு சித்தப்பா கொடுக்கணும், அப்பா கொடுக்கணும், பெரிய பணம் காசு கொடுக்கணும்? அப்ப நான் மாபெரும் கோல் ஒன்றை வைத்திருக்கிறேன், இந்த உலகம் புரிந்து கொள்ளாமல் இருக்கு. நீங்க ஜெயிச்சு ப்ரூவ் பண்ற வரைக்கும் அது வெறும் கோல் தான். நீங்க ஜெயிச்சு ப்ரூவ் பண்ற வரைக்கும் அது வெறும் கோல் தான். இந்த உலகம் ஜெயிச்சுட்டு சொன்னாதான் கேட்கும்.